பிரபஞ்சம் பேசுகிறது. பிரபஞ்சம் உணர்த்தும் செய்தி. பிரபஞ்ச பேராற்றல் பிரபஞ்சத்தின் உயிரோட்டம். வாழும் உயிர்களெல்லாம் பிரபஞ்சத்தின் அம்சம். பஞ்சபூதங்களும் தேவகணங்களும் அசுரகணங்களும் தாவர சங்கமங்களும் பறவைகளும் விலங்குகளும் நுண்ணுயிர்களும் எல்லாம் வாழும் இயற்கை சூழல் பிரபஞ்சம். கால சக்கரம் சுழலும் போதும் பிரபஞ்சம் சில பரிவர்த்தனைகளை செய்யும். இயற்கை எழிலாய் ரம்யமாயிருக்கும் பிரபஞ்சம் இயற்கை சீற்றத்தையும் அவ்வப்போது வெளிக்காட்டும். மனிதனின் எண்ண அலைகள் பிரபஞ்சத்துடன் கலந்து பேசி வேறொரு பரிணாமத்தில் அவனிடமே திரும்ப வருகிறது. பிரார்த்தனை என்பதும் எண்ணத்தின் குவியல்தான். நல்ல பிரார்த்தனை பிரபஞ்சத்தால் படிக்கப்பட்டு பல்படி எடுத்து நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்தும். ஆனால் எதிர்மறை அலைகள் எதிர்மறை சக்திகளை மட்டுமே கொணரும். அதனால் மனிதனோ மகானோ ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் பிரபஞ்சத்துடன் பேசும்போது விழிப்புணர்வுடன் பேச வேண்டும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்பதற்கிணங்க உயர்வான சிந்தனைகள், எண்ணங்கள், செயல்கள் நம்மை மட்டுமல்ல நம் சந்ததிகளையும் காக்க பிரபஞ்சத்திடம் விண்ணப்பிக்கும், முறையிடும். அவ்வண்ணமே பிரபஞ்சமும் நமக்கு பதிலளிக்கும்.